கட்டுப்பிரிக்கிறதுக்காக கிருஷை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ் நான் கண்ணு முழிச்சதுமே நான் அம்மாவை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும்னு சொல்லி அடம் பிடிக்கவும் கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்துடுறாங்க. அதை பார்த்தா கிருஷ் பார்த்தீங்கன்னா அம்மான்னு சொல்லி ஆசையோட கட்டி பிடிச்சிக்கிறான். அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாட்ட சரிம்மா நீங்கள் சீக்கிரம் உடனே கிளம்புங்க ஊருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட கிருஷ் இருந்துட்டு என்னம்மா ஊருக்கு போக சொல்கிறீங்க, நான் உங்கள் கூடயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்கான். அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை கிருஷ் நீ கொஞ்ச நாளைக்கு பாட்டி கூட இரு, அதுக்கப்புறம் அம்மா கூட இருப்பியாமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நீ உடனே ஊருக்கு கிளம்புமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா என்னடி எப்போ பாரு எங்களை ஊர் விட்டு துரத்துறதுலேயே நீ குறியா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு என்னம்மா பேசுகிற நீயே, நீங்கள் வீட்டில் இருந்த 2 நாள் என்னால் நிம்மதியாக மூச்சு கூட விட முடியல தெரியுமா, எப்போ நீங்கள் யார்கிட்ட மாட்டுவீங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நான் பதறி போய் துடிச்சிட்டு இருந்தது எனக்கு தான் தெரியும். ரோஹிணி இப்படி சொன்னதை கேட்ட அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோபம் வருது. ஏன் கல்யாணி எப்பவுமே நீ உன்னோட வாழ்க்கையை மட்டும் பற்றி தான் யோசிக்கிற, ஆனால் உன் பையன் கிருஷ்ணை பற்றி நீ ஒரு நாளும் நினச்சி பார்க்குறதே இல்லை, கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் எல்லா விஷயத்தையும் சொல்லி அவனை உன் கூடயே வச்சு கூடிய அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணி டென்ஷன் ஆகிட்டு ஏமா அதை பற்றிலாம் பேசுறதுக்கு இதுதான் நேரமா, நீ உடனே போய் அவனை கூட்டிகிட்டு ஊருக்கு கிளம்புமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் அங்கே வராங்க. அப்போ ரோஹிணியை பார்த்த முத்து இருந்துட்டு என்ன பார்லரம்மா கடைக்கு போகாமல் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை நான் கிருஷை பார்க்கத்தான் வந்தேன், நான் இப்போ கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷை பார்த்து நான் போயிட்டு வரேன் கிருஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட உடனே சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லி மெதுவாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்த மெடிசனை எல்லாம் அவங்க பாட்டி கிட்ட கொடுத்துட்டு நான் டாக்டரை பார்த்து பேசிட்டு தான் அம்மா வரேன், எதுக்கும் 2 நாள் கழிச்சு வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கிட்ட ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு என்ன தம்பி அதான் கட்டு பிரிச்சாச்சுல இன்னும் எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இது கண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது, டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், இப்போ என்ன 2 நாள் கழிச்சு ஒரு டைம் செக் பண்ணிட்டா நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. ஆனால் அதை கிட்ட ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு இல்லைப்பா நாங்கள் இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு என்னம்மா டாக்டர் தான் 2 நாள் கழிச்சு வந்து செக் பண்ண சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்குள்ளே எதுக்கு நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, நீங்கள் 2 நாள் எங்கள் வீட்டில் தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போவீங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா பதறி போயிடுறாங்க. ஐயோ 2 நாள் இருந்ததுக்கே இத்தனை பிரச்சனை வந்துச்சு, இப்போ மறுபடியும் அந்த வீட்டுக்கு போனால் அந்த விஜயா என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணி போகும்போதே சொல்லிட்டு போனால் ஊருக்கு போங்கன்னு சொல்லிட்டு இப்போ திருப்பியும் நம்ம வீட்டுக்கு மட்டும் போனோம் அப்படின்னா அவள் எப்படியெல்லாம் பேசுவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் இங்கே கிருஷ் பார்த்தீங்கன்னா ஆமா பாட்டி நம்ம வீட்டுக்கே போகலாம் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு இல்லை தம்பி நாங்கள் ஊருக்கு போகிறோம், 2 நாள் கழிச்சு நாங்களே இங்கே வந்து செக் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ மீனா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இன்னும் 2 நாள் தானே நீங்கள் வாங்க எங்கள் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் போவீங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வலுக்கட்டாயமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா பார்லருக்கு வராங்க. அப்போ வித்யா இருந்துட்டு என்னடி கிருஷையும் உங்கள் அம்மாவையும் ஊருக்கு அனுப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமாண்டி நான் போக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வித்யா இருந்துட்டு ஏண்டி இப்போ தானே கிருஷுக்கு கட்டு பிரிச்சாங்க, அதுக்குள்ளே ஊருக்கு அனுப்பாட்டி என்ன, ஒரு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் அனுப்பலாம்ல அப்படின்னு சொல்லவும் அப்போ ரோஹிணி டென்ஷன் ஆகிட்டு என்ன வித்யா எதுவுமே தெரியாத மாதிரி நீயும் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வித்யா இருந்துட்டு எனக்கு எல்லாம் தெரியும் ரோஹிணி, இருந்தாலும் கிருஷுக்காகத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ ரோஹிணி இருந்துட்டு எனக்கு மட்டும் அவன் கூட இருக்கணும்னு ஆசை இல்லையா, அவங்க 2 நாள் வீட்டில் தங்கினதுக்கே இந்த ஆண்டி எப்படியெல்லாம் பேசினாங்க தெரியுமா? ஏன் முன்னாடியே அவங்கள அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, என்னால் எதுவும் எதுவும் பேச முடியல, அதை கேட்கவும் முடியல, நான் பட்ட வேதனை எனக்கு தாண்டி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கூட பாரு, கொஞ்ச நேரம் அவங்க கூட இருந்து பேசிட்டு வரல அப்படின்னா அதுக்குள்ளே இந்த முத்துவும் மீனாவும் வந்துட்டாங்க, எனக்கு இடைஞ்சலுக்குனே அவங்க 2 பேரும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்லவும், அப்போ வித்யா இருந்துட்டு ஏன் மீனா கிருஷ்ணன் நல்லா தானே பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ இதுக்கடி அவளை பற்றி பேசுகிற, அவளை கண்டாலே எனக்கு எரிச்சலாக வருது அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்லவும், அப்போ வித்யா சொல்கிறாங்க, இல்லை ரோஹிணி, நீ சொல்கிற அளவுக்கு மீனா ஒன்றும் அவ்வளோ மோசம் கிடையாது, அவங்க ரொம்ப சாஃப்டான டைப்பாக தான் இருக்காங்க, நீ தான் அவங்கள தப்பாக புரிஞ்சிட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுது. என்னடி நீ கூட அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறியா? ஒரு நாள் தான் அவள் கூட பேசுன, அதுவும் ஒரு மணி நேரம் கூட இருக்காது, அதுக்குள்ளே நீயும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா? எங்கள் அம்மா கூட அப்படித்தான், எப்போ பாரு அந்த மீனா புராணத்தை பாடிட்டு இருப்பாங்க, நீயும் அதே மாதிரி பேசுகிற, எல்லாம் அவளை சொல்லணும், யாரை பார்த்தாலும் மயக்கி வச்சிட்றா கொஞ்ச நேரத்துலையே அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்டால் வித்யா இருந்துட்டு ஏன் ரோஹிணி இப்படியெல்லாம் சொல்கிற, அவங்க கூட 1 hour பேசினாலும் அவங்கள பற்றி நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், உங்கள் அத்தை மீனாவை எவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க, அப்படி இருந்தும் மீனா பார்த்தீங்கன்னா உங்கள் அத்தையை அவ்வளோ பெருமையாக பேசுனாங்க, அதுலேயே அவங்களோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வித்யா சொல்லவும், அதை கேட்ட ரோஹிணிக்கு பயங்கரமாக கோவம் வருது. போதும் நிறுத்து வித்யா, நான் பண்ண முதல் தப்பு உன் வீட்டுக்கு அவளை அனுப்பிச்சதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வித்யா இருந்துட்டு சரி சரி வீடுடி, டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என் அம்மாவையும் கிருஷியும் ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன், இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி சொன்னதை கேட்ட வித்யா பார்த்தீங்கன்னா, அடிப்பாவி, பெத்த பையனுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ தான் கண் கட்டி பிரிச்சிருக்கு, கூட 2 நாள் வச்சு பார்த்துக்கலாம்னு நினைக்காம ஊருக்கு அனுப்பிச்சிட்டு இவ்வளோ சந்தோஷப்படுறாள், என்னடா இவ அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க.